ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எலுமிச்சம்பழம் வந்து எதுக்கு நம்மளுக்கு இவ்வளோக்குள்ள யூஸ் ஆகுது அப்படின்னாக்கி, இப்போ நம்மளுக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த நாலு மாதங்கள்லேயும் கண்டிப்பாக நம்மளுக்கு அதிகமான வெயில் தான் நம்மளுக்கு அடிக்கும். இந்த வெயில்களில் நம்மளுக்கு பல தொற்று நோய்கள், வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உடம்பு ஓவர் சூடாகி போகிறது, வேறு கல்லடைப்பு இந்த மாதிரி ஏற்படுகிற ஏற்ப ஏற்படுறது, இந்த மாதிரி பல வழிகளில் ஏதாச்சும் நமக்கு தொந்தரவுகள், மஞ்சள் காமாலை வர்றது, வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தாக்கி நம்மளுக்கு உடம்பு சூட்டினால மஞ்சள் காமாலைலாம் வரும். இந்த மாதிரி பல வழிகளில் பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்துடுங்க. அதனால் நம்ம எலுமிச்சம்பழம், வேறு மோர் இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினால நம்மளுக்கு வந்து உடம்பு சூட்லேருந்து நம்ம வந்து இப்போ நல்லா பாதுகாக்கலாம். இப்போ அதில் அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சம்பழத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. என்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கி, இது வந்து உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கிறது. இப்போ நம்ம வந்து சூடான ஆகாரங்கள் ஏதாச்சும் சாப்பிடுவோம், அதில் நிறைய கொழுப்பு அமிலங்கள் இருக்கும், கொழுப்பு திரவங்கள் இருக்கும். அதனால நம்மளுக்கு நாளடைவிலே கொலஸ்ட்ரால் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு சாப்பிட்டதுனால நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் அளவு கண்டிப்பாக குறையும் பார்த்துடுங்க. வேறு ரத்தத்துலேயும் சரி உடம்புலையும் சரி கொழுப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்கி அந்த கொழுப்பின் அளவையும் நல்லா குறைக்குது. வேறு கால்களில் புண்ணு இருந்தாக்கி அந்த புண்ணுகளை வந்து குணப்படுத்துது பார்த்துடுங்க. இந்த உடம்புல சூடு ஓவராக இருக்கிறதுனால அந்த உடம்பை விடவும் கால்களில் தான் சூடு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கால்களில் ஏதாவது புண்ணுகள் ஏதாச்சும் ஏற்பட்டாக்கி அந்த புண்ணுகளை வந்து நிறைய பேருக்கு உடனே ஆறாமையே இருக்கும். அப்படிப்பட்டவங்க அடிக்கடி தினமும் ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு அவங்க குடிச்சிட்டு இருந்தாக்கி அந்த கால் புண்ணுகளை வந்து சீக்கிரம் குணமாகும் பார்த்துடுங்க. மேற்கொண்டு இல்லை என்ன ஒரு இன்னைக்கு நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் நம்ம அப்படியே நம்ம சுகர் போட்டு குடிக்கக்கூடாது. அதில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி தண்ணியில் கலந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படி தான் குடிக்கணும். இப்போ நம்ம வந்து சீனி போட்டு குடித்தோம் அப்படின்னாக்கி அதில் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு பெரும்பாலான பெனிஃபிட் நம்மளுக்கு இல்லாமலே போய் போயிடும். அதனால் நீங்கள் வந்து சால்ட்டு போட்டு யூஸ் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை முடிஞ்ச வரைக்கும் குடிக்க பாருங்கள். அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. வேறு முக்கியமாக ஒன்று என்னென்னாக்கி, இது வந்து இந்த ஆஸ்துமா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, வேறு டஸ்ட் அலர்ஜி அப்படி இருக்கவங்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதிகமாக குடிக்கக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதிகமாக செட் ஆகாது பார்த்துக்கோங்க. வேறு வந்து மத் சிலவங்க வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடித்தாக்கி இருமல் வரும் அப்படிலாம் நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை. எலுமிச்சம்பழத்தில் வந்து நிறைய நல்ல கிருமிகள் தான் இருக்கே ஒழிய கெடுதல் கிருமிகள் அதிகமாக கிடையாது. அதனால் நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் மூலமாட்டு நம்மளுக்கு இருமல் வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. மேக்ஸிமம் எலும் எலுமிச்சம்பழத்தில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதில் நிறைய நல்ல கிருமிகள் தான் இருக்குது. வேறு இருமல் அதனால் வருது, அந்த ஜூஸ் குடிக்கிறனால வருது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை பார்த்துருங்க. நான் நிறைய இடத்துல விசாரித்து பார்த்துட்டேன், எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிக்க நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.
வேறு என்னன்னாக்கி இதில் வந்து கேன்சர் நோய் வந்து வராமல் தடுக்குது பார்த்துருங்க. உடம்புல வந்து கேன்சர் புற்று நோய் செல்களை உருவாக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் உண்டு. அந்த கெமிக்கலை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தில் உள்ள சிட்ரஸ் வந்து அதை தடுத்து அதில் வந்து கேன்சர் நோயை வந்து உருவாக்காமல் தடுக்குது பார்த்துருங்க. அதனால் கேன்சர் நோய்க்கு இந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப நல்லது. அதாவது நோய் வந்த பிறகு இல்லை, வராமல் தடுக்கும் ஆரம்பத்திலேயே. அதனால் எலுமிச்சம்பழத்தை நல்லா ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிடுங்க. இது வந்து கல்லீரலில் வந்து கொழுப்பு படியாமல் தடுக்கிறது. இந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து கல்லீரலில் வந்து கல்லடைப்பு, இந்த ஒன் பாத்ரூம் போகும்போது கல்லடைப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த கொழுப்பு படியாமல் தடுக்கிறது. ஏன்னா அந்த சூட்டுனால தானே இந்த கல்லடைப்பு இந்த மாதிரிலாம் வருது. அதனால் நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா ஜூஸ் குடிக்கணும். ஜூஸ்னாக்கி எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடித்தா ரொம்ப பெனிஃபிட்டு. எலுமிச்சம்பழம் ஜூஸு, வேறு மோர், இதெல்லாம் குடித்தா நல்லா பெனிஃபிட்டு பார்த்துடுங்க. வேறு பயில் செலவுகள் குறையும், இரத்த நாளங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். வேறு கிட்னியில் வந்து கற்கள் வராமல் தடுக்கிறது. வேறு தோள்களுக்கு நல்லது. அதாவது வயசானவங்களுக்கு தோல் சுருக்கம்லாம் ஏற்படும். அதனால் நம்ம வந்து இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்ட பிறகு அந்த தோலை வந்து தோலில் கொஞ்சம் சாறுலாம் இருக்கும். அந்த சாறை வந்துட்டு முகத்துலலாம் எல்லா இடமும் அப்ளை பண்ணிக்கிட்டோம்னாக்கி வயசானவங்களுக்கு சுருக்கம் குறையிறது, சுருக்கம் வாரது குறையும் பார்த்துடுங்க. வேறு எடை குறையும். அந்த உடம்புல இன்சுலின் அளவு குறைவதால் குறைகிறதுனால நம்மளுக்கு எடை குறைவு அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்துருங்க. அதனால் இது ஜூஸ் குடித்தோம்னாக்கி எடை குறை குறைவுக்கு ரொம்ப நல்லது. அதனால் எலுமிச்சம்பழம் நல்லா யூஸ் பண்ணிவிடுங்க. இப்போ உள்ள வெயிலுக்கெலாம் கண்டிப்பாக நம்ம வந்து தர்பூசணி பழம், எலுமிச்சம்பழம் ஜூஸு, வேறு மோர், இந்த மாதிரிலாம், வேறு இளநீ, இந்த மாதிரி குளிர் பானங்கள், வேறு இந்த மாதிரி ஜூஸுகள்லாம் நம்ம அதிகமாக குடித்தோம்னாக்கி நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் இதில் எலுமிச்சம்பழத்தில் ரொம்ப ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. உடம்புக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு சக்திகள் நிறைய கிடைக்குது. அப்படிங்கிறப்போ தாராளமாக நம்ம அந்த ஜூஸை குடிச்சிக்கிடலாம். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் வாங்கி நல்லா ஜூஸ் போட்டு குடிங்க. வேறு என்னன்னாக்கி இது வந்து கிட்டத்தட்ட இதில் பதிமூணு பழம் இருக்குது. இந்த பதிமூணு பழத்தையும் நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் இப்போ இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் அஞ்சு கிராமத்தில். கிட்டத்தட்ட இது வந்து வெறும் எழுபது ரூபா தான் இது. அதனால் ரொம்ப ரொம்ப விலைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு அளவான ரேட்டில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஆமாம், ஃப்ரிட்ஜுனாலே அந்த கூலிங், அதாவது நாள் கணக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கி அது நல்லது கிடையாது. மேக்ஸிமம் நாங்கள் இதில் பன்னெண்டு ஜூஸ் பதிமூணு ஜூஸ் இருக்கா, அதனால் இது கரெக்டாக பன்னெண்டு பதிமூணு நாளைக்குள்ளே அந்த ஜூஸை எப்படியும் காலி பண்ணிடுவோம் நாங்கள். அந்த நம்பிக்கை இருக்குது. சம்டைம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜூஸு நாங்கள் ரெண்டு பழமும் ஜூஸ் போட்டே எடுப்போம். அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக தீந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேறு இதில் வந்து இந்த கேன்சருக்கு சொன்னோம்ல, கேன்சரை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் என்னன்னாக்கி ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் ஒரு டேஞ்சரான கெமிக்கல் இருக்குது. அந்த டேஞ்சரான கெமிக்கல் தான் இந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் டேஞ்சரான கெமிக்கல் தான் புற்றுநோய் செல்களை வந்து வந்து பெருக்குமா. அந்த புற்றுநோய் செல்களை பெருக விடாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து ரொம்ப நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்குதுங்க. அதனால் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா எல்லோரும் வாங்கி பயன்பெறுங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதிகமாக குடிக்கிறதுனால ஒரு நோயே நமக்கு வராமல் தடுக்கப்படுது. அப்படிங்கிறப்போ நம்ம ஏன் அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு நம்ம யோசிக்கணும்? அதனால் அடிக்கடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கான் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நல்லா கம்மியாக இருக்குது. அதனால் வீடியோ பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இதே மாதிரி அடுத்தடுத்த உங்களுக்கு பல நன்மைகளான வீடியோக்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.